Hello friends, உங்களுக்கு தெரியுமா, பெரும்பாலான A/L Physics ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியாத ஒரு பவர்ஃபுல் டெக்னிக்ஸ் இருக்குது. இதுதான் 2 months physics past paper doing techniques. இந்த வீடியோவை முழுசாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பாஸ்ட் பேப்பர்ஸ் இருந்து பேட்டர்ன்ஸ் ஐடென்டிஃபை பண்ணுறது மட்டும் இல்லாமல் எக்ஸாம் ஹாலில் எந்த ஃபிசிக்ஸ் கொஷின் வந்தாலும் கான்ஃபிடென்ஸோடு ஃபேஸ் பண்ணலாம். ஒரு ஷாக்கிங் ஃபேக்ட் சொல்கிறேன். 2023 A/L Physics எக்ஸாமில் வந்த கொஷின்ஸில் 68% லாஸ்ட் 5 இயர் பாஸ்ட் பேப்பர்ஸ்லேருந்து சிமிலர் பேட்டர்ன்ஸில் வந்திருக்கு. ஆனால் ஸ்டூடெண்ட்ஸ் இதை ப்ராப்பர்லி யூட்டிலைஸ் பண்ணலை. இன்றைக்கி நான் உங்களுக்கு எக்ஸாக்டாக எப்படி இந்த டெக்னிக்ஸை யூஸ் பண்ணுறதுன்னு சொல்ல போகிறேன். முதல்ல ஒரு விஷயம் கிளியராக சொல்லிடுறேன். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும், எந்த ஸ்கூலில் படித்தாலும், டியூஷன் போகலைனாலும் கூட இந்த டெக்னிக்ஸை ஃபாலோ பண்ணினா நீங்கள் டெஃபினெட்லி யூனிவர்சிட்டி செலக்ட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்த 2 மாதத்துக்கு உங்கள் ஏஎல் ப்ரிப்பரேஷனுக்கு தேவையான அனைத்து வீடியோஸும் அப்லோட் பண்ண போகிறேன். நண்பர்களே, உங்களுக்கு இந்த ப்ராப்ளம்ஸ் இருக்கா? பாஸ்ட் பேப்பர்ஸ் பார்க்கும்போது முதல் கொஸ்டின்ஸ்லேயே ஸ்டக் ஆகிடுறீங்களா? மெக்கானிக்ஸ் ப்ராப்ளம்ஸ் பார்த்தாலுமே பயமாக இருக்கா? டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியலையா? ஃபார்முலாவை மறந்துடுறீங்களா? நீங்கள் தனியாக இல்லை. 3,33,000 A/L கேண்டிடேட்ஸில் 70% ஸ்டூடெண்ட்ஸுக்கு இதே ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணுறாங்க. ஆனால் டாப் பர்ஃபார்மர்ஸ் என்ன டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்கன்னு தெரியுமா? அவங்க ஸ்மார்ட்டாக பாஸ்ட் பேப்பரை அப்ரோச் பண்ணுறாங்க. ரெண்டமாக பாஸ்ட் பேப்பர் சால்வ் பண்ணுறது இல்லை, ஒரு சிஸ்டமேட்டிக் மெத்தட்டை ஃபாலோ பண்ணுறாங்க. அதுதான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதோ பாருங்க, இந்த 2 மந்த் டெக்னிக்ஸில் 4 பேஸ் இருக்கு. Phase 1, day 1 to 7, foundation week. முதல் வாரம் நீங்கள் பாஸ்ட் பேப்பர்ஸை டச் பண்ணவே கூடாது. ஆமாம், சரியாக கேட்டீங்க. முதல்ல உங்கள் ஃபார்முலா ஷீட்டை ரெடி பண்ணுங்க. அனைத்து யூனிட்ஸுக்கும் ஃபார்முலாவை ஆர்கனைஸ் பண்ணுங்க. Mechanics, wave, electricity, thermal physics எல்லாத்துக்கும். Phase 2, topics wise attack, day 8 to 30. இப்போ பாஸ்ட் பேப்பர்ஸை டாபிக் வைஸாக பார்க்கணும். Monday mechanics, Tuesday waves, Wednesday எலக்ட்ரிசிட்டின்னு plan பண்ணுங்க. 2010 தொடக்கம் 2024 வரை பாஸ்ட் பேப்பர்ஸ்லேருந்து சேம் டாபிக் கொஷனை சால்வ் பண்ணுங்க. பேட்டர்ன்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். Phase 3, full paper practice, day 30 to 50. இப்போ தான் கம்ப்ளீட் பேப்பர் அட்டம் பண்ணுங்க. Time yourself exactly 3 hours, no breaks. Exam condition simulate பண்ணுங்க. தினமும் ஒரு paper, morning 9 to 12 best time.
Phase 4, revision sprint, days 51 to 60. கடைசி 10 நாட்கள். Mistake analysis, weak areas focus, recent 5 years papers repeat. இந்த ஃபேஸில் நீங்கள் மெஷின் மாதிரி ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. Step by step problem solving strategy. இப்போது ப்ராக்டிக்கலாக எப்படி ஃபிசிக்ஸ் ப்ராப்ளமை அப்ரோச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். Step 1, question analysis, 30 seconds. முதல்ல கொஷனை ரெண்டு முறை படிங்க. கிவன் வேல்யூஸ் அண்டர்லைன் பண்ணுங்க. ரிக்வயர்ட் வேல்யூஸை சர்க்கிள் பண்ணுங்க. Step 2, diagram power, 1 minute. எந்த ஃபிசிக்ஸ் ப்ராப்ளமாக இருந்தாலும் டயக்ராம் வரைங்க. Force diagram, circuit diagram, wave diagram. Visualization is the key. Formula selection. சரியான ஃபார்முலா செலக்ட் பண்ணுறது முக்கியம். உங்கள் ஃபார்முலா ஷீட்லேருந்து பிக்கப் பண்ணுங்க. Step 4, unit conversion. இதுதான் பல ஸ்டூடெண்ட்ஸ் மிஸ் பண்ணுற ஸ்டெப். எல்லா வேல்யூவும் எஸ்ஐ யூனிட்ஸில் கன்வெர்ட் பண்ணுங்க. சென்டிமீட்டர் மீட்டருக்கு, கிராமை கிலோகிராமுக்கு, கிலோமீட்டர் பர் ஹவரை மீட்டர் பர் செகண்டுக்கு. Step 5, calculation checking. Step by step calculate பண்ணுங்க. எவ்ரி லைனை எழுதுங்க. ஃபைனல் ஆன்சரில் யூனிட் மென்ஷன் பண்ணுங்க. டைமென்ஷன்ஸை செக் பண்ணுங்க. ரிமெம்பர், பார்ஷியல் மார்க்ஸ் முக்கியம். ஃபார்முலா கரெக்டாக எழுதினாலே 25% மார்க்ஸ் கிடைக்கும். MCQ, structured essay question tips. இப்போ டிஃப்ரெண்ட் கொஷின்ஸ் டைப்பை ஹேண்டில் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ரவுண்டில் ஷுவராக தெரிஞ்ச கொஷின்ஸை மட்டும் பண்ணுங்க. எலிமினேஷன் மெத்தட் யூஸ் பண்ணுங்க. 1.5 ஹவருக்கு மேலே ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. லாஸ்ட் 5 மினிட்ஸ்க்கு ரேண்டம் கெஸ் பண்ணாதீங்க. ஸ்ட்ரக்சர் கொஷின், மார்க்ஸ் அலோகேஷனை பார்த்து டைம் டிசைட் பண்ணுங்க. 2 மார்க்ஸுக்கு 4 மினிட்ஸ், 5 மார்க்ஸுக்கு 10 மினிட்ஸுங்கிற ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணுங்க. ஒர்க்கிங் ஸ்டெப்ஸை ஸ்கிப் பண்ணாதீங்க. நீட் ப்ரெசன்டேஷனுக்கு போனஸ் மார்க்ஸ் தரும். Essay questions, introduction, body, conclusion structure maintain பண்ணுங்க. Diagram compulsory, minimum 2 diagram per essay. Real world அப்ளிகேஷனை மென்ஷன் பண்ணுங்க. ஸ்ரீலங்கன் கான்டெக்ஸ்ட் எக்ஸாம்பிளில் யூஸ் பண்ணுங்க. உதாரணமாக Mahaweli project for energy, Colombo port for mechanics. Time management master plan. Exam ஹாலில் டைம் மேனேஜ்மெண்ட் இதுதான் difference between A grade and C grade. The power hour strategy. First 15 மினிட்ஸுக்கு பேப்பரை ஓவர்வியூ பண்ணுங்க. கொஷின்ஸை செலக்ட் பண்ணுங்க. அடுத்த 1 ஹவருக்கு எம்சிக்யூ கம்ப்ளீஷன். அடுத்த 2 ஹவரில் ஹை மார்க் ஸ்ட்ரக்சர் கொஷின்ஸ். அடுத்த 3 ஹவரில் essay question and remaining structure. Last 50 மினிட்ஸில் review and transfer. Pro tips.
Watch இல்லாமல் போகாதீங்க. Digital watch best. Every 30 மினிட்ஸுக்கும் check பண்ணுங்க ப்ரோக்ரஸ். ஸ்டக்கானா ஸ்கிப் பண்ணாதீங்க, பின்னாடி வாங்க. பதட்டப்படாதீங்க, டீப் ப்ரீதிங் எக்ஸசைஸ் பண்ணுங்க. கிரிக்கெட் மாதிரி தான், T20 மேட்சில் மாதிரி எவ்ரி ஓவர்ஸ் கவுண்ட் பண்ணுங்க. உங்கள் ரன் ரேட் மெயின்டைன் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்கிறேன். நீங்கள் முடியும்னா நிச்சயம் முடியும். மெனத் பானுல ராயல் காலேஜ் ஐலண்ட் ஃபெஸ்ட். அவர் என்ன special? Consistent practice, smart strategy, never give up attitude. உங்களுக்கு தெரியுமா, 2023இல் நோர்த்தன் ப்ரொவின்ஸ்ல இருந்து 15 ஸ்டூடெண்ட்ஸ் மெடிக்கல் செலக்ட் ஆனாங்க. அவங்க எல்லாரும் systematic past paper practice follow பண்ணினாங்க. நீங்கள் காம்படிஷன் பற்றி கவலைப்படாதீங்க. 3,33,000 ஸ்டூடெண்ட்ஸில் 42,000 பேர் தான் யூனிவர்சிட்டி போவாங்க. That's more than 12%. நீங்கள் அந்த 12%-இல் இருக்க வேண்டியது தான். உங்கள் பேரண்ட்ஸுக்காகவாவது முயற்சி பண்ணுங்க. அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் நீங்கள் தான் ஆன்சர். இந்த 2 மாதம் ஃபுல்லாக எஃபோர்ட் போடுங்க. வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், டிக்டாக் எல்லாம் 2 மாதம் கழித்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் டவுட்டை கமெண்ட்டில் கேளுங்க. நான் 24 ஹவர்ஸ் ரிப்ளை பண்ணுறேன். நான் ப்ராமிஸ் தரேன். கடைசியாக ஒரு விஷயம், நீங்கள் ஸ்பெஷல். நீங்கள் தான் அவங்க ஃபேமிலிக்கு பெருமை சேர்க்க போகிறீங்க. இந்த 2 மாதம் உங்கள் லைஃப் சேஞ்ச் பண்ணும். மார்னிங் 4 மணிக்கு எழுந்துறீங்க, பிளான் ஃபாலோ பண்ணுங்க, கன்சிஸ்டண்டாக இருங்க. யூனிவர்சிட்டி செலெக்ஷன் லெட்டர் வரும்போது உங்கள் அம்மா அழும்போது அந்த ஒரு மொமெண்ட்டுக்காக இப்போ கஷ்டப்படுங்க. ரிமெம்பர், வெற்றிக்கான பாதை கடினமாக இருந்தாலும் இறுதியில் கிடைக்கிற மகிழ்ச்சி அளவற்றது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.